வணக்கம். இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். சுதந்திர தின கரிநாள் பேரணியில் பதற்றம், இடைமறித்து அதிரடிப்படையினர். தமிழரின் சுதந்திரத்தை எந்த அரசாங்கமும் பெற்றுக் கொடுக்கவில்லை, வேலன் சுவாமிகள் குற்றச்சாட்டு. இலங்கையின் சுதந்திர தினம் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் ஏற்றப்பட்டது கருப்பு கொடி. மட்டக்களப்பில் போராட்டம், அம்பாறையில் இருந்து வந்தவர்களை அச்சுறுத்திய காவல்துறை. ஜனாதிபதி பொது மன்னிப்பின் கீழ் 49 கைதிகள் விடுதலை. ஆசிரியர் சேவைக்கு பட்டதாரிகளை ஆட்சேர்ப்பு செய்தல் வெளியானது அறிவிப்பு. பதவியிலிருந்து தூக்கப்பட்ட ஸ்ரீதரன் எம்பி பரந்த சுமந்திரனின் கடிதம். ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல் மைத்திரியின் மனுவுக்கு நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு. தமிழர்கள் ஆயுதம் தூக்கி போராடுவதற்கு காரணம் இதுதான், தென்னிந்திய பிரபலத்தின் ஆதரவு குரல். நிலவுக்கு மனிதர்களை அனுப்பும் நாசாவின் திட்டம் ஒத்திவைப்பு. சுதந்திர தினத்தை கரிநாளாக கருதி கிளிநொச்சியில் முன்னெடுக்கப்பட்ட பேரணியில் பதற்ற நிலை ஏற்பட்டுள்ளது. கிளிநொச்சி பேருந்து தரிப்பிடத்துக்கு அருகில் இலங்கையின் சுதந்திர தினம் கொண்டாடப்படும் இடத்தை கடந்து ஆர்ப்பாட்டக்காரர்கள் சென்ற போது குறித்த பதற்றம் ஏற்பட்டுள்ளது. இதன் பொழுது காவல்துறையினர் ஆர்ப்பாட்டக்காரர்களை அடக்க முயன்ற நிலையில் இவ்வாறான நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இலங்கையின் 78வது சுதந்திர தினத்தை கரிநாளாக கருதி கிளிநொச்சி கந்தசுவாமி ஆலயம் ஒன்றில் போராட்டம் இடம்பெற்றது. அங்கு ஆரம்பிக்கப்பட்ட போராட்டம் தற்போது பேரணியாக கிளிநொச்சி நகரத்தை நோக்கி நகர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் பல்கலைக்கழக மாணவர்கள், தமிழ் தேசியம் சார் அரசியல் கட்சிகள், காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கம், பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள், சிவில் சமூக அமைப்புகள், தமிழ் தேசியவாதிகள், இளைஞர் யுவதிகள் மற்றும் பொது அமைப்புகள் என பலரும் கலந்து கொண்டுள்ளனர். யுத்தம் நடந்து பல ஆண்டுகள் கடந்தும் இன்றும் தமிழர்களுக்கான சுதந்திரத்தை எந்த அரசாங்கத்தாலும் பெற்றுக் கொடுக்க முடியவில்லை என சைவ சமய தலைவர்களில் ஒருவரான நல்லூர் சிவகுரு ஆதீன தவத்திரு வேலன் சுவாமிகள் தெரிவித்தார். கிளிநொச்சியில் இடம்பெற்ற கரிநாள் பேரணியில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட போது அவர் இதனை தெரிவித்தார். அத்துடன் இலங்கை அரசாங்கத்தின் நீதித்துறை நீதிக்கு எதிராகவே செயற்படுவதாக அவர் சுட்டிக்காட்டினார். இவ்வாறு சட்டமா அதிபர் திணைக்களத்துக்குள் வழக்குகள் கொண்டு செல்லப்பட்டு முடக்கப்படுவதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். இலங்கையின் 78வது சுதந்திர தினமான இன்றைய தினம் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் கருப்பு கொடி ஏற்றப்பட்டுள்ளது. இலங்கை அரசாங்கத்தினுடைய சுதந்திர தினம் தமிழ் மக்களுக்கு கரிநாள் என்பதை இலங்கை அரசுக்கு தெரிவிக்கும் முகமாக யாழ் பல்கலைக்கழகத்தில் இவ்வாறு கருப்பு கொடி ஏற்றப்பட்டது. இதேவேளை இலங்கையின் சுதந்திர தினத்தை கரிநாளாக அனுஷ்டிக்கும் வகையில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியமும் வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் சங்கமும் இணைந்து வடக்கு கிழக்கில் போராட்டம் ஒன்றை முன்னெடுத்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் 78வது சுதந்திர தினத்தை வடக்கு கிழக்கில் கரிநாளாய் அனுஷ்டித்து முன்னெடுக்கப்படும் போராட்டம் மட்டக்களப்பு கல்லடி பாலத்துக்கு அருகிலிருந்து இன்று ஆரம்பமானது. அங்கு ஆரம்பமான போராட்டம் திருகோணமலை வீதியூடாக மட்டக்களப்பு நகரத்தை நோக்கி சென்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் கிழக்கு மாகாணத்தின் 3 மாவட்டங்களில் இருந்தும் ஆயிரக்கணக்கான வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் மற்றும் அரசியல் பிரமுகர்கள், சிவில் செயற்பாட்டாளர்கள் என பலரும் இதில் கலந்து கொண்டிருந்தனர். இலங்கையின் 78வது தேசிய சுதந்திர தினத்தை முன்னிட்டு சிறைச்சாலையில் உள்ள 49 கைதிகளுக்கு ஜனாதிபதி விசேட பொது மன்னிப்பு வழங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த விடயத்தை சிறைச்சாலைகள் திணைக்களத்தின் ஊடக பேச்சாளரும் சிறைச்சாலைகள் ஆணையாளருமான AC Gayanayake தெரிவித்தார். அரசியலமைப்பு 34வது பிரிவின் பிரகாரம் ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்ட அதிகாரங்களுக்கு அமைய சிறை கைதிகளுக்கு ஜனாதிபதியின் இந்த விசேட பொது மன்னிப்பு வழங்கப்படுவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பின்வரும் நிபந்தனைகள் மற்றும் விதிமுறையின் கீழ் கைதிகளுக்கு விசேட பொது மன்னிப்பு வழங்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடளாவிய ரீதியில் உள்ள தேசிய மற்றும் மாகாண பாடசாலைகளில் தமிழ், சிங்கள மற்றும் ஆங்கில மொழி மூல ஆசிரியர் வெற்றிடங்களுக்கு பட்டதாரிகளை ஆட்சேர்ப்பு செய்வதற்காக பரீட்சை விண்ணப்பங்கள் கோரப்பட்டுள்ளன. இரண்டு வகை ஆட்சேர்ப்பு முறைகளின் ஆசிரியர் சேவைக்கு ஆட்சேர்ப்பு செய்யப்பட உள்ளது. முதலாவது, அரசு சேவையில் உள்ள பட்டதாரிகளை ஆசிரியர் சேவைக்கு ஆட்சேர்ப்பு செய்வதற்கான போட்டி பரீட்சைக்கு 2026-2-5 தேதி முதல் 19ஆம் தேதி வரை விண்ணப்பிக்க முடியும் என்று அறிவிக்கப்பட்டது. இரண்டாவது, திறந்த வகையிலான பட்டதாரிகளை ஆசிரியர் சேவைக்கு ஆட்சேர்ப்பு செய்வதற்கான போட்டி பரீட்சை 2026-2-20 தேதி முதல் 2026-3-5 தேதி வரை விண்ணப்பிக்க முடியும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் பதவியிலிருந்து ஸ்ரீதரன் எம்பியை நீக்குமாறு கோரி சபாநாயகருக்கு கடிதம் அனுப்பப்பட்டுள்ளதாக அந்த கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்தார். அரசமைப்பு பேரவையில் ராணுவ அதிகாரி ஒருவரை கணக்காய்வாளர் நாயகமாக நியமிக்க ஸ்ரீதரன் எம்பி ஆதரவளித்தார் என்று கூறப்படும் விவகாரம் சர்ச்சைக்குள்ளாகியது. இதையடுத்து அவரை பதவி விலகுமாறு வலியுறுத்தப்பட்டும் அவர் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்நிலையில் தமிழரசுக் கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam, பதில் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் ஆகியோரின் ஒப்பங்களோடு நாடாளுமன்ற செயலாளர் நாயகத்துக்கு பிரதியிட்டு சபாநாயகருக்கு இந்த கடிதம் நேற்று தினம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. ஈஸ்டர் தாக்குதல் பயங்கரவாத தாக்குதலை தடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்காதமை மூலம் குற்றவியல் ரீதியாக கொலை செய்தார் என்ற குற்றச்சாட்டின் கீழ் தாக்கல் செய்யப்பட்டுள்ள தனிப்பட்ட முறைப்பாடொன்று தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவை நீதிமன்றில் முன்னிலையாகுமாறு அறிவித்து அழைப்பாணை பிறப்பிக்குமாறு கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றம் 2022ஆம் ஆண்டு பிறப்பித்த உத்தரவை வலுவிழக்கச் செய்து மேன்முறையீட்டு நீதிமன்றம் ரீட் கட்டளை ஒன்றை பிறப்பித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன தாக்கல் செய்த ரீட் மனு மீதான தீர்ப்பு நேற்று ஐவர் அடங்கிய மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதியரசர் குழாமால் பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக ஈஸ்டர் ஞாயிறு பயங்கரவாத தாக்குதலை தடுக்க நடவடிக்கை எடுக்காதமை மூலம் குற்றவியல் ரீதியில் கொலை செய்ததாக குற்றம் சுமத்தியே இவ்வாறு அவருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இலங்கையில் தமிழ் மக்களுக்கு சுதந்திரம் என்ற ஒன்று கிடைக்காதால் தான் அவர்கள் ஆயுத போராட்டத்துக்குள் தள்ளப்பட்டதாக தென்னிந்திய பிரபல இயக்குநரும் அத்துடன் நடிகருமான மேலும் தமிழ்நாடு இலட்சிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவருமான ரி. ராஜேந்தர் தெரிவித்தார். ஈழதேசத்தில் இன்று அனுஷ்டிக்கப்பட்டுள்ள கருப்பு தினத்துக்கு பூரண ஆதரவை தெரிவித்து அவர் இவ்வாறு தெரிவித்தார். இன்று இந்த சுதந்திர தினத்தை கொண்டாடுவதால் தமிழ் மக்களுக்கு என்ன சந்தோஷம் கிடைத்துவிடப் போகிறது? விடிவு கிடைக்காதால் தான் தமிழ் மக்கள் கடலில் தத்தளிப்பது போல் தள்ளாடுகிறார்கள். ஈழத்திலிருந்த மக்கள் இடம்பெயர்ந்து உலகம் முழுவதும் அள்ளி வீசப்பட்டுள்ளார்கள் என்றால் என்ன காரணம்? தமக்கு கிடைக்க வேண்டிய சுதந்திரம் கிடைக்காதால் அவர்கள் அவ்வாறு இடம்பெயர்ந்துள்ளனர். இன்று அனுஷ்டிக்கப்பட உள்ள போராட்டம் என்பது ஒரு கனல். இது இன்றைக்கு பற்ற வைக்கப்பட்ட கனல் அல்ல, இன்றைக்கோ பற்ற வைக்கப்பட்ட கனல் என்று அவர் தெரிவித்துள்ளார்.
நிலவுக்கு மனிதர்களை அனுப்பும் நாசாவின் ஆர்டெமிஸ் 2 விண்வெளி திட்டம் தொழில்நுட்ப சிக்கல் காரணமாக தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்டது. முன்னதாக இந்த ராக்கெட் பிப்ரவரி 8ஆம் தேதி ஏவப்பட திட்டமிடப்பட்டது. இதற்கான முன்னேற்பாடாக கடந்த திங்கள் எரிபொருள் நிரப்பு சோதனை இடம்பெற்றது. இந்த சோதனையில் ராக்கெட்டின் அடிப்பகுதியில் ஹைட்ரஜன் கசிவு இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த கோளாறை முழுமையாக ஆய்வு செய்து சரி செய்ய கூடுதல் நேரம் தேவைப்படுவதால் ராக்கெட் ஏவுதல் மார்ச் மாதத்துக்கு மாற்றப்பட்டுள்ளது.